தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியல் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகளில் விளக்கி சொல்லி, உண்மையான விளக்கத்தை சொல்லி, அதில் என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன தவறுகள் இருக்குது, நாங்கள் வந்தால் இதையெல்லாம் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசாக பேசுகிறவங்கள புதுசு புதுசாக தான் சொல்ல முடியும். அவங்கள பார்த்து கோவமே வரல, பரிதாபமாக தான் இருக்குது. 100 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஒரே ஆள் பேச முடியாதுல்ல. அப்பப்போ புதுசாக ஒரு புதுமுகங்கள் வந்துதான்னா அப்படி அந்த புதுமுகங்களை பார்த்து நம்ம பரிதாபத்தனப்பட முடியும். அதாவது இன்னைக்கு இந்த சமூக நீதி கோட்பாட்டை திராவிட கருத்தியல மிகப்பெரிய அளவில் அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பெரியாருக்கு எதிராகவும் திராவிட கருத்தியலுக்கு எதிராகவும் புலம்புபவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை மட்டும்தான் தெரிவிக்க முடியும். அந்த கருத்தியலின் மீது யாருக்கும் விமர்சனம் இல்லை. தனி மனித விமர்சனம், தனி மனிதர்களுடைய போக்கில் விமர்சனம், இது மட்டும்தான் இருக்குது. கருத்தியல்ல விமர்சனம் இல்லை அப்படிங்கிறது இத்தனை கட்சிகளும் நிரூபிச்சிருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஒரு சாதாரண பெரியாரின் தொண்டன் என்ற முறையில் நன்றியும் கூறிக்கொண்டு, இந்த புலம்பல்களுக்கு புலம்பும் நண்பர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.